அன்பான சகோதரர்களே, குர்ஆன் நிறைய நபிமார்களுடைய சம்பவங்களை நமக்கு சொல்லி இருக்கிறது. உலகத்தில், இந்த உலக சரித்திரத்தில் எத்தனையோ பெரும் பெரும் நோயாளிகள் இருந்திருப்பார்கள். எல்லா நோயாளிகளுடைய சம்பவங்களையும் அல்லாஹ் நமக்கு சொல்லவில்லை. ஆனால் ஒரு நோயாளியுடைய விஷயத்தை குர்ஆன் நமக்கு சொல்கிறது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக கடுமையான நோயினால் சோதிக்கப்பட்டிருந்தார்கள். மிக பயங்கரமான நோய். சில முஃபஸ்ஸரீன்களுடைய கருத்துப்படி 7 வருஷங்கள் அவர்கள் அந்த நோயினால் சோதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த நோய் எப்படிப்பட்டது, அதனுடைய விவரங்கள் என்ன என்பது குர்ஆனில் நமக்கு விவரமாக சொல்லப்படவில்லை. சஹீஹான ஹதீஸ்களும் அதை பற்றி பேசவில்லை. ஆனால் குர்ஆன் சொல்கிறது, அவர்கள் அந்த நோயினால் தன்னுடைய குடும்பத்தையும் செல்வத்தையும் அவர்கள் இழந்து போனார்கள். அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான நோய் அவர்களுக்கு ஏற்பட்டிருந்தது. இது இந்த காலம் என்பது இது நோய்களுடைய காலம் என்று சொல்லலாம். மிக பயங்கரமான நோய்கள், யாரை பார்த்தாலும் நோய். இந்த மாதம் ஒரு நோய், அடுத்த மாதம் இன்னொரு நோயை சொல்கிறார்கள். நோய்களுக்காக என்று மக்கள் பெரும் பணத்தை செலவழிக்கிறார்கள். நாடு கடந்து நோயாளிகளை சுமந்து கொண்டு மக்கள் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ நோயாளிகள் நோய்க்கு மருத்துவம் செய்து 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 நம்பிக்கை இழந்து படுக்கையில் படுத்து விட்டார்கள். மரணத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நம்பிக்கை இழந்து போய்விட்டார்கள். நமக்கு சுகம் கிடைக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒவ்வொரு நோயாளர்களுக்கும் அல்லாஹு தஆலா சொல்கிறார், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்தார்கள்? وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الرَّاحِمِينَ. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நோயில் கஷ்டப்படுகிற அந்த காலத்தில் அவர்கள் ரப்பை அழைத்தார்கள், எங்களை அழைத்தார்கள். அன்னி மஸ்ஸனி அத்துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். யா அல்லாஹ், எனக்கு நோய் ஏற்பட்டிருக்கிறது, நீ இரக்கமுள்ளவர்கள் அனைவரை விடவும் மிக இரக்கமுள்ளவனாக இருக்கிறாய். இரக்கமுள்ளவர்கள் என்றால் அது மனைவியை குறிக்கும், குடும்பத்தை குறிக்கும், குழந்தைகளை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும். இவர்கள் எல்லோரும் இரக்கமுள்ளவர்கள், அன்புள்ளவர்கள். ஆனால் அல்லாஹு தஆலா அவர்கள் அனைவரை விடவும் அதிகூடி அன்புள்ளவன் என்ற வார்த்தையை சொல்லி அவர்கள் அழைக்கிறார்கள். அடுத்த வார்த்தையில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபஸ்தஜப்னா லஹு ஃபகஷஃப்னா மா பிஹி மின் துர். அவருக்கு நாம் பதிலளித்தோம், அவருக்கு ஏற்பட்டிருந்த நோயை நாங்கள் நீக்கிவிட்டோம். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு சொன்னான், உர்குத் பிரிஜ்லிக் ஹாதா முக்தஸலுன் பாரிதுன் வ ஷராப். உங்களுடைய காலை பூமியில் அடியுங்கள், அங்கே இருந்து தண்ணீர் வரும், அந்த தண்ணீரை எடுத்து குளித்துக் கொள்ளுங்கள், அதை குடித்துக் கொள்ளுங்கள். காலை அடித்தார்கள், தண்ணீர் வந்தது, குளித்தார்கள், குடித்தார்கள், சுகம் கிடைத்து விட்டது. அல்லாஹு தஆலா சொல்கிறான், வெறும் சுகத்தை மட்டும் நாங்கள் கொடுக்கவில்லை, وَوَهَبْنَا لَهُ வமிஸ்லஹும் மஅஹும், அவர்களுடைய குடும்பத்தை மீண்டும் அவர்களுக்கு திருப்பி கொடுத்தோம், செல்வத்தை மீண்டும் கொடுத்தோம், அது போன்ற இன்னும் ஒரு மடங்கையும் அதிகமாக கொடுத்தோம். அன்பான சகோதரர்களே, இதையெல்லாம் குர்ஆன் நமக்கு ஏன் சொல்ல வேண்டும்? வெறும் வீணுக்காக சொல்லவில்லை. இப்ரத்துன் லிஉலில் அல்பாப், யோசிக்கக்கூடியவர்களுக்கு, அறிவாளிகளுக்கு அல்லாஹ் தஆலா இதுல சிறந்த பெரிய பாடத்தை வைத்திருக்கிறார். அந்த பாடத்தை படித்துக் கொள்ள வேண்டும். நிறைய படிக்கிறார்கள் மனிதர்கள், சம்பாதிப்பதற்கு, பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு, தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு நிறைய படிக்கிறோம், நிறைய தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். இந்த உண்மை பாடங்களை ஏன் நாங்கள் படிப்பதில்லை? சையதுனா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்த பிரச்சனையுடன் நமக்கு வரக்கூடிய எந்த பிரச்சனையை முன்வைத்து பார்த்தாலும், ஒப்பீடு செய்து பார்த்தாலும் நமக்கு வரக்கூடிய பிரச்சனை சிறியதாகத்தான் தெரியும். அவர்கள் கடலில் தூக்கி எறியப்படுகிறார்கள், கடல் நீருக்குள் அவர்கள் மூழ்கிக் கொண்டு செல்கிறார்கள். இந்த நேரத்தில் அவர்களை ஒரு பெரிய மீன் வந்து விழுங்கிக் கொள்கிறது. வயிறு வரைக்கும் போய்விட்டார்கள். மீனுடைய வயிற்றுக்குள் அந்த இருளுக்குள்ளே இருந்து உலகத்தில் யாருடன் தொடர்பை ஏற்படுத்தலாம், யாருக்கு பேசலாம், யாரிடத்தில் உதவி கேட்கலாம், அங்கே என்ன பணம் பதிலளிக்க போகிறது, என்ன பலம் அவர்களுக்கு கை கொடுக்க போகிறது? யாரும் இல்லாத நேரம் அவர்கள் தன்னுடைய சக்தியை பயன்படுத்தி வெளியே வர நினைத்தாலும் வர முடியாது. அப்படித்தான் வெளியே வந்தாலும் அவர்களுக்கு தப்புவதற்கு வாய்ப்பில்லை, கடலுக்குள்ளே இருக்கிறார்கள். என்ன செய்தார்கள்? அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வனாதா ஃபித் ஸுலுமாத். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனுடைய வயிற்றுக்குள்ளே இருந்து கொண்டு அந்த இருள்களுக்குள்ளே இருந்து எங்களை அழைத்தார். அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக் இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த வார்த்தைகளை சொல்லி எங்களை அழைத்தார். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஃபஸ்தஜப்னா லஹ், அவருக்கு நாங்கள் பதிலளித்தோம், அவருடைய கஷ்டத்தை நாங்கள் நீக்கிவிட்டோம். யாரும் தொடர்பு கொள்ள முடியாத இடத்திலிருந்து அல்லாஹ்வை தொடர்பு கொண்டார். அல்லாஹ் தஆலா பிரச்சனையை நீக்கிவிட்டார். ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன் லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன். அந்த வார்த்தைகளை சொல்லி அவர் அல்லாஹ்வை நினைவு கூறாமல் இருந்திருந்தால் கியாமத்து வரைக்கும் அவர்கள் அந்த வயிற்றுக்குள்ளேயே, மீனுடைய வயிற்றுக்குள்ளேயே இருந்திருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
இந்த பாடத்தை குர்ஆன் நமக்கு ஏன் சொல்ல வேண்டும்? அன்பான சகோதரர்களே, நமக்கு ஒரு பாடத்தை தருகிறது குர்ஆன். வகதாலிக நுஞ்சில் முஃமினீன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கஷ்டத்துக்கு ஆளாகிய நேரத்தில் நாம் அவரை ஆச்சரியமாக பாதுகாத்தது போலதான் எங்களை நம்பக்கூடிய ஒவ்வொருவரையும் நாங்கள் பாதுகாப்போம். இந்த பாடத்தை சொல்வதற்குத்தான் குர்ஆன் நமக்கு இந்த சம்பவத்தை சொல்லி இருக்கிறது. அன்பான சகோதரர்களே, உலகத்தில் எந்த பாடத்தை படிக்காவிட்டாலும் இந்த பாடத்தை நாங்கள் சரியாக படித்துக் கொள்ள வேண்டும். இந்த முறையை நாங்கள் சரியாக படித்தால் இன்ஷா அல்லாஹ் உலகத்தில் நாங்கள் பயப்பட வேண்டிய நிலை ஏற்பட மாட்டாது. நமக்கு பிரச்சனைகள், கஷ்டங்கள், அதற்காக நாங்கள் பதற வேண்டிய, பதட்டப்பட வேண்டிய நிலை நமக்கு வரமாட்டாது.